ஈமான் இல்லாதவர்கள் ல்லாதவர்கள் இவ ஆயிரம் பிரச்சனையே இருக்காது ஒரு பொண்ணு தெரியா தெரியாத திரும்பி பார்த்துடக் கூடாது அவ்வளவுதான் உள்ளத்தில் பட்டாம்பூச்சி பறக்கும் பாருங்க வானத்திலையும் மேலையும் ஈமான் இருந்தால் பறக்காது பார்வைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ஆசை இருந்தால் பறக்காது உள்ளத்தில் எல்லா அச்சம் இருந்தால் பறக்காது கண்களால் பார்ப்பதை உபச்சாரம் என்று கருதுபவன் பார்க்க மாட்டான் பார்வைகளை தாழ்த்தி இருப்பான் அல்லாவுடைய கட்டளையை ஏற்று அல்லா அப்படித்தான் நம்முடைய உள்ளங்கள் யாக்கியிருக்கிறான் சூகிய நலின்ன சிகப் ஷெஹவாத்தி மினன்மிஷா மனிதனின் உள்ளத்திற்கு விரிக்கப்படுகிறது ஆசை ஊட்டப்பட்ட பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது வைக்கிறது பெண்ணுடைய ஆசை முதல் ஆசை மா தர துபாதி தி தினத்தன் அவர் ராய் ரிஜா மினன்மி எனக்கு பிறகு என்னுடைய சமூகத்தை வழிகெடுப்பதற்கு நான் பயப்படக்கூடிய மிக பயங்கரமான ஒரு விஷயம் டேஞ்சரஸ் நெருங்கிவிட்டால் அழிந்து விடுவார்கள் அழிக்கப்பட்டார்கள் யார் பெண்கள் அவனுடைய உள்ளம் அப்படித்தான் உள்ளம் அப்படித்தான் விரும்பும் அவனுடைய மார்க்கத்தில் இதை தடை செய்திருக்கிறான் ولا تقربوا الزنا انه كان فاحشا وساء سبيلا وساء விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதே விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதே அது மிக கெட்ட வழி அது மானக்கேடான ஒன்று யார் ஒரு அந்நிய பெண்ணின் மீது தன்னுடைய பார்வையை செலுத்துகிறானோ அவன் கண்களின் மூலமாக விபச்சாரம் செய்கிறான் இதுல இதெல்லாம் அடங்கும் சினிமா பார்க்கறது நாடகம் பாக்கிறது கிரிக்கெட்ல ஆடுறவங்க பாக்கிறது என்னை எல்லாத்தையும் அப்புறம் அடைக்கோங்கி தசினியான் ஒல்லியதானி தசினியான் இரண்டு கைகளும் விபச்சாரம் செய்கின்றன அது இப்படி கையை வச்சு விபச்சாரம் செய்யறது முடியும் மொபைல் போனிலே முடியும் சிஸ்டமை ஆன் ஆன் பண்ணி பண்ணினால் முடியும் பண்ணினால் முடியும் பண்ணினால் முடியும் நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா நரகத்திலே இவனுடைய முகத்தை தள்ளக்கூட நரகத்திலே இவனுடைய முகத்தை ஆக்குவதற்கு விழித்த ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி வலை பாதுகாப்பானாக மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்லிக் கொள்கிறேன் யார் இந்த இணையதளத்தை அழைப்பு பணியின் நோக்கத்திலே பெண்களுடன் கலக்காமல் ஹலாலான வழியிலே பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் பயன்படுத்தலாம் அல்ல அவர்களின் ஈமானையும் இரையச்சத்தையும் உறுதிப்படுத்துவானாக யார் ஒருவன் இதை வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக பெண்களிடத்திலே பேசி மகிழ்வதற்காக யார் ஒருவன் பயன்படுத்துகிறானோ அவன் இந்த இணையதளத்தை பயன்படுத்துவது ஹராமா ஹலாலா ஹராமா ஹலாலா என்ன வாய்கள்லாம் மூடி இருக்கு அப்படியா ஹராமா ஹலாலா ஹராம் அதுவும் ஹராமல் அதுவும் ஹராம் மட்டுமல்ல விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் பொண்ணு ஒண்ணா அங்க இருந்து ஒரு ரிக்வஸ்ட் இவர் ஆட் அஸ் ஏ ஃப்ரெண்ட் அவர் ஆட் பண்ண உடனே தேங்க் யூ ஃபார் அக்செப்டிங் மை ஃப்ரெண்ட் மை ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு மெசேஜ் ஹாய் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டாச்சு எந்த ஊர் உங்களுக்கு ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் ஷைத்தானின் வலை விரிய ஆரம்பிக்கும் ஷைத்தானுடைய உள்ளத்தை அப்படியே வந்துகிட்டே வந்துட்டேரா வந்துட்டாயிரா முடிஞ்ச போச்சு கதை அவ்வளவுதான் காட்டிட்டான் காலை விடிந்ததில் இரவு தூங்கும் வரை தலவாணிக்கு அடிகளில் தலைவாணிக்கு மேலே கல்லூரியில் பெற்றிக்கு அடியில் கல்லூரியில மேஜைக்கு அருகில் எல்லா நேரங்களிலும் ஃபேஸ்புக் அப்படியா இல்லையா தொண்ணூறு வயசு கிழவி ஒரு சின்ன வயசு போட்டோவை போட்டு இருப்பா அவங்க கூட உட்கார்ந்து ஜட் பண்ணிட்டு இருப்பான் லா இல்லா ஹ இன் அலா பெரும்பாலான விதங்கள் அப்படித்தான் இருக்கிறது என்று கேள்விப்படுகிறேன் பாருங்கள் அதுவும் உங்களை பாருங்கள் நம்முடைய வாலிப்பு பெண்கள் ஆஹா எவ்வளவு ஜொலிக்கிறார்கள் எவ்வளவு ஜொலிக்கிறார்கள் எவ்வளவு அழகுள்ளவர்களாக இருக்கிறார்கள் வடிவமைத்துக் கொண்டு சுமையா எப்படி சுமையா பானு இந்த பிரேயரை சொல்லுவதற்கு நீ தகுதி உடனே எழுதுங்கள் அந்த பெண்ணுக்கு நீ நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் நீ சுமையா என்று சொல்லாதே நீ அபூஜர்கள் நீ ஒரு காப்பிடைய மகள் என்று சொல்லிக் உன்னை அப்படித்தான் ஏன் ஒரு காபிர் செய்ய வைக்கப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஒரு காபிர் தன்னுடைய புகைப்படத்தை மக்கள் பார்க்க கூடாது என்று பயப்பட்டு அதை மறைத்து வைத்திருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் முகமது நபியின் வாரிசு என்று சொல்லக்கூடிய பாத்திமாவிற்கு பிறந்தவர் என்று சொல்லக்கூடிய சுமையாவின் வாரிசுகள் என்று சொல்லக்கூடிய இந்த சுமையா பாத்திமா போட்டு வச்சிருப்பாங்க ப்ரொஃபைல் பிக்சரா ஹராம் ஜினா இது உன்னை பார்ப்பவர்களும் ஹராமிலே உட்படுத்தப்படுகிறார்கள் நீனும் அதை பார்க்க வைத்த குற்றத்திற்காக நாளை மறுமையிலே நிறுத்தப்படுவாய் அப்புறம் இன்னைக்கு புதுசா ஒரு பித்ரா செய்தான் பிடித்தான இவனை பார்ப்பான் இவனை தவறான வழியில கொண்டு செல்ல முடியுமா ஐயோ இவன்னா வேலைக்காக மாட்டான் ரொம்ப ஈமானோட இரபக்தியோட அப்படியே தொழுதுகிட்டு எந்த பெண்ணையும் பார்க்காம யாரோடையும் பேசாம மௌனமா அப்படியே அமைதியை உட்காந்துருக்கான் இவனை வழி கெடுக்கவே முடியாது இவனை வழி கெடுக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆயுதம் இவன் நல்லதுன்னு செய்வான்ல அதை அப்படியே நல்லதா கூட்டிக்கிட்டே போய் கடைசியா தள்ளி போவான் எங்க எங்க தள்ளுவான் யசித்து பாருங்கள் இஸ்லாமிய சாட்டிங் எப்படி இன்னைக்கு அதை எடுத்து வச்சிருந்தேன் ப்ரொஜெக்ட் வச்சு அதெல்லாம் காட்டணும்னு சொல்லி இன்ஷா இன்ஷால்லா ஒரு வாய்ப்பு கிடைச்சா காட்டுறேன் இஸ்லாம் அலைக்கும் ரஹமத்துல்லாஹி ஓ பரகாத்து யாரு ஆயிஷா ஃபேஸ்புக்கில் கீழே கமாண்டை மட்டும் பார்த்தீங்க சலாம் சொல்றதுக்கு இருக்கிற கூட்டத்தை மட்டும் சூப்பர் நல்லா இருப்பில் நூற்றி ஐம்பது இரநூறு முந்நூறு சொல்லி வலைக்கும் சலாம் ஒரு அமத்துள்ளாகி ஒரு பலகாத்துவோம் அதே யாராவது ஒரு ஆணு நல்ல ஒரு போட்டோ இல்லாம சலாம் அலைக்கும் ரமத்துல்லா இப்ப காத்துக்கும் சொல்லுங்களேன் அவர் தான் லைக் பண்ணிருப்பாரு அவர் தான் அதுக்கு சலாமுக்கு பதிலே சொல்லியிருப்பாரு வேற யாவனும் சொல்லியிருக்க மாட்டான் ஆ ஹலாலா ஹலாலா அதுவும் இங்கே ஒரு நல்ல ஒரு கற்று எழுதியிருப்பார் எங்க கற்று எழுதுறாங்க அப்படியே தூக்கி பேசிட்டா பண்றாங்க நம்ம மக்கள் அதை பார்த்துட்டு அவரை பெரிய முக்தி நினைச்ச பெண்கள் எல்லாம் ஹுவாலைக்கும் சலாம் ஜசாக்கல்லா பாரக்கல்லா ஹூலக்க பாரக்கல்லா ஹுவாலைக்க இப்படி எல்லாம் அடைக்கிறதா இல்லையா அடைக்கிறதா இல்லையா சுபானல்லா நேத்து ஒன்னு பார்த்துட்டு இருந்தேன் இது எழுக்கிறதுக்காக தான் உள்ளே போய் பார்த்தேன் ஒரு ஆள் வலைக்கும் சலாம் வரமத்துள்ளாகி ஒறுக்காத்துக்கும்னு எழுதியிருக்காரு எழுதம் பொழுது இந்த பொண்ணு பிரதர் சே கரெக்ட்டி வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி ஒ பறக்காத்துவோ லா இல்லாஹா இல்லல்லால்லா யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது எந்த மார்க்கத்தை பயன்படுத்தி இப்படி விளையாடி கொண்டிருக்கிறீர்கள் எந்த மார்க்கத்திலே ஹராம் என்று தடுக்கப்பட்டதோ இதை அதை முஸ்லிம் என்ற பே தாங்கிகளாக வாழ்ந்து கொண்டிருக்க செய்து கொண்டிருந்தால் அதுவும் ஹராம் தான் அது ஈமானை வளர்த்தாலும் சரி அது இரையச்சத்தை வளர்த்தாலும் சரி செய்தான் வளர்த்துக் கொண்டிருக்கிறான் இரையச்சத்தையும் ஈமானையும் நரகத்திலே தள்ளுவான் அதை கொண்டு அவனே ஏன்

செய்தான் செய்தான் அப்படித்தான் வலையை இஸ்லாம் என்ற பெயரிலே ஆரம்பித்து அவன் தள்ளி அவர்களை நரகத்தை நோக்கி செலுத்துவதற்காக இந்த இணையதளத்தை பயன்படுத்த பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் எப்படி வாதம் ஆதமுடைய பிள்ளைகள் என் சகோதரி அவள் அவரிடத்தில் பேசுவதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறது எங்கேயாவது ஒரு ஒரு ஆண் வசனத்தை காட்டு ஒரு அந்நிய பெண்ணிடத்தில் மார்க்கத்தை தனியாக சொல்றதுக்கு உனக்கு அனுமதி இருக்கு சொல்லி ஆலயங்களை தவிர எங்கேயாவது ஒரு அதீத காட்டு நபியுடைய மனைவியாக இருந்தாலும் உங்களுடைய தாயாக இருந்தாலும் திரைக்கு பின்னால் இருந்து பேசுங்கள் அதுவும் ஒரு ஆணிடத்திலே கடுகடுப்பான முகத்தை கொண்டு கடுகடுப்பான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுங்கள் என்று அல்லாஹ் ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகாட்டுகிறான் இவர்கள் இஸ்லாம் என்ற பெயரிலே அப்படியே அப்படியே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ஹராம் கண்ணியத்துக்குரியவர்களே யாரெல்லாம் இன்னும் சில பத்துவாக்கள் இருக்கிறது ஃபேஸ்புக் என்ற இணையதளத்தை எல்லோரும் பயன்படுத்தலாம் யாராவது பயன்படுத்தாதவங்க இருக்கீங்களா எங்கே பார்ப்போம் கொஞ்சம் கையை உயர்த்துங்க இப்போ டீஆக்டிவ் பண்ணியிருக்க கூடாது நான் உள்ளே போனது இல்லைன்னு சொல்லி யாராவது கையை உயர்த்துங்க சரி இப்போ பயன்படுத்தல யாராவது கையை வைத்து இவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரு பத்து பேர் பன்னிரண்டு பேர் எல்லாரும் புரொஃபைல்லயும் கேர்ள்ஸ் இருக்காங்களா இல்லையா இருக்காங்களா இல்லையா இருக்காங்களா இல்ல ஏன் புரொஃபைல கேளே இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்க கையை வைர்த்துங்க பார்ப்பா மஷ் அல்லாஹ் வார கல்லா வர கல்ல வார கல்லா அப்படி ஒருவன் அன்னைய பெண்ணைன்னு கொடுத்தாலோ அல்லது ரிக்குவஸ்ட் அசெப்ட் பண்ணுறதுக்காக அசெப்ட் கொடுத்தானோ அவன் ஹராமை செய்து விட்டா சேகர் முஞ்சதியுடைய ஃபத்துவா இஸ்லாமி கியூ டக் ஆ ஏய் திஜ்ராவிற்கு வலியை ஏற்படுத்தி விட்டான் இந்த பெண்ணும் ஒரு ஆணும் சேருவது ஹராம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எந்த இடத்திலே அண்ணிய பெண்ணும் ஒரு அண்ணிய ஆணும் கலப்பது தவறு அது நேரா கலந்தா என்ன ப்ரொஃபைலிங்ல பேர்ல கலந்தா என்ன எல்லாம் தான் கலந்துட்டாலே பொம்பளைய மூலையமா பத்தின ஆரம்பிச்சிரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மறுபடியும் இந்த எச்சரிக்கையை சொல்கிறேன் என்னுடைய சமூகத்தை வழிகெடுப்பதற்காக நான் பயப்படக்கூடிய மிக பயங்கரமான விஷயம் பெண்கள் ஈமான் கொண்ட சாலியான பெண்களை தவிர எல்லாரும் கோபப்படாதீங்க ரசூலுல்லாஹி எங்கள பார்த்து குத்த சொல்றாங்கன்னு சொல்லி எல்லாம் பாதுகாப்பான கண்ணியத்துக்குரியவர்களை சிந்தித்து பாருங்கள்

ஒரு பெண்ணை அவன் பக்கம் இழுப்பதற்காக திரு தெருவாக வீதி வீதியாக நாய் நாயாக அலைந்து கொண்டிருக்கிறான் அதுவும் இன்னைக்கு பேச மட்டும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்பர் பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் நம்பர் பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் அது ஒரு டைம் பாஸ் அங்க அவங்க வீட்டில் இவங்க இங்க ஹாஸ்டல்ல இல்ல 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 எங்கே பெற்றோர்களுக்கு அக்கறை இருக்கிறது எங்கே இதை பெற்றெடுத்த பிள்ளைகள் இதை பெற்றெடுத்த பெற்றோர்கள் கவனிக்கிறார்கள் மொபைல் போன அஞ்சு வயசுலயே வாங்கி கொடுத்துட்டு பேஸ்புக் அக்கௌண்டையும் திறந்து கொடுத்துட்டு அந்த பின்னிட்ட எல்லா நம்பரையும் வாங்கி கொடுத்துட்டு போனை கொடுத்து ஹாஸ்டலுக்கு அனுப்பிடுவார் அங்க ஹாஸ்டல்ல யாரோட பழகு வாய்ந்த பெண்ணு ஒரு காஃபியோட ஒரு முஷிரிக்கான பெண்ணிடத்துல அவங்கள்ட்ட என்ன பழக்கம் இருக்கும் மஹரம் பெண் வாங்கலா ஹலால பெண் வாங்கலா அவங்களுக்கு ஏதாவது சட்டங்கள் இருக்கா இல்லை உடனே நம்பர் உங்க யாரும் உங்கள்கிட்ட பேசணுமா கொஞ்சம் பேசி பாருங்களேன் ஐயோய்யோ நாங்களெல்லாம் பேச மாட்டோம் நீங்கள் மார்க்கத்துல தலை செய்யப்பட்டிருக்கு இல்லை உங்கள் மார்க்கத்தை தான் கொஞ்சம் கேட்கணுமா அவங்க இஸ்லாத்துக்கு வரணுமா அப்படி கொடுங்கன்னு சொல்லி அங்கே உடனே ஆரம்பம் நடந்து கொண்டிருக்கிறதோ இல்லையா இதோ வானத்தில் நடக்கிறதையா சொல்ற ஆ அல்லா அல்லாஹ் ஆம் அல்ல பாதுகாப்பானாக இதற்கு காரணம் ஐயா இதற்கு காரணம் யா யார் பெண்கள் பெண்களுடைய ஆடை அதற்கு காரணம் பெண்கள் குலைந்து பேசுவது அதற்கு காரணம் அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் பெண்களை குறித்து சொல்லும் பொழுது காசியாது ஆரியாத் முமீலாது மாலியாத் அவள் ஆடை அணிந்திருப்பால் நிர்வாணமாக இருப்பால் அவளும் பிறர் பக்கம் சாய்வாள் பிறரையும் அவள் பக்கம் சாய்ப்பான் ஒரு ஆண் வந்து பிறர் அவங்க பக்கம் சாய்ப்பான் பிறனை வந்து அவங்க பக்கம் சாய்க்க மாட்டான் இவங்க தான் அவங்க பக்கம் சாய்ப்பா ஒரு பெண் அவளும் சாய்வாள் பிறரையும் சாய்ப்பாள் இவர்கள் ஆடை அதற்கு காரணமாக இருக்கிறது இவர்களுடைய ஆடையும் நரகத்திலே சேரும் இவர்கள் செய்யக்கூடிய செயலுக்கு காரணமாக இருந்த இந்த அமலும் இவர்களை நரகத்தில் கொண்டு சேர்க்கும் அல்ல பாதுகாப்பானாக அல்ல மன்னிப்பானாக அப்படிப்பட்ட பெண்களை ஹிஜாபா இதெல்லாம் இதெல்லாம் ஹிஜாபா இதுக்கு ஹிஜாபு போடாம வெளியே வரலாம் ஹிஜாப் ஹிஜாப் எதுக்குங்க எதுக்கு எதுக்கு உடலுடைய உறுப்புகள் எல்லாம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக மிக நீளமான தொலைதொழை என்ற ஹிஜாபை போட்டு கொண்டு வெளியே வர வேண்டும் இன்னைக்கு ஆண்கள் எல்லாம் அதுக்கு மாத்தமா செய்யறாங்க ஆண்கள் எல்லாம் கரெக்டா போட்டு கீழே வரைக்கும் வேண்டை இழுத்து விட்டுட்டு உடம்புல எந்த மேல வரைக்கும் கையை போட்டு இழுக்கிட்டு கழுத்து கூட தெரியாம நடக்கிறாங்க நம்ம பொம்பளைங்க என்ன செய்யறாங்க அல்லாஹ் அல்லாஹ அல்லாஹ் ரெண்டே ரெண்டு துணிதான் முஸ்லீம் பெண் போடுகிறாங்க அல்லாஹ் அசுல்லாஹ் சொன்னார்களே உங்கள் செவிகளுக்கு விடவில்லை இப்படி ஆணை அணியக்கூடிய பெண்கள் சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாது சொர்க்கத்தில் நுழைய முடியாது ஓலாய சிந்தினிய ஹஹஹா ஓலாயது குனு முடியாது காசியா ஆரியா ஆடை நிர்வாணமாக இருப்பால் மூன்று மெல்லியதாக ஆடை இருந்தால் கவர்ச்சி ஏற்படும்படி ஆடை இருந்தால் சாய்க்கும்படி ஆடை இருந்தால் வந்து விடும் இன்னைக்கு ஹிஜாப் தான அந்த தெருல கொஞ்சம் நடந்து போய் பாருங்களேன் பொம்மையில மாட்டி வச்சிருக்காங்களே ஹிஜாப் மின்னு மின்னு மினு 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 பட்டு புடவை தோத்து இந்த காலத்துல ஹிஜாபுக்கு அதையும் விற்கிறார்களே மமங்களா வாங்கடா மறுமையில் உங்களுக்கு இருக்குது விற்ற காரணத்திற்கு கூலி வாங்குகிறீர்களா இதை விட்டு பதப்புகிறீர்களா

சொந்தமாக்கப்பட்ட அடிமைகளை தவிர வேறு வழிகளை தேடுகிறார்களோ இந்த வழிகளை விட்டு வேறு வழிகளை தேடுகிறார்களோ தன்னுடைய இச்சையை தீர்ப்பதற்கு தன்னுடைய பார்வையை செலுத்துவதற்கு தன்னுடைய கரங்களை பயன்படுத்துவதற்கு தன் மனைவி அல்லாத வேறு ஒரு பெண்ணிடத்தில் பழக்கங்களை என்னுடைய இச்சையை தீர்ப்பதற்காக இருக்கிறானோ அவன் எல்லை மீறியவன் எல்லை மீறியவன் வரம்பு மீறியவன் என்று பார்க்கிறோம் வாலிபர்கள் இன்று பார்க்கிறோம் சிறுவர்கள் இன்று பார்க்கிறோம் வாலிபு பெண்கள் குறிப்பாக கல்லூரிகளிலும் பள்ளிக்கூடங்களிலே படிக்கக்கூடிய பெண்களும் ஆண்களையும் பார்க்கிறோம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் மன்னிப்பானாக எந்த ஒரு காரியத்திற்காக நபி லூத்துடைய சமுதாயத்தை அல்லாஹ் அழித்தானோ அதுவும் எப்படி அளித்தான் கல்மலை கொண்டு அழித்தான் அதே காரியத்தை முஹம்மதே உம்மதே முஹம்மதையாரை பிறந்த ஒரு சிறுவனும் ஒரு சிறுவனும் செய்கிறான் இவ்வளவு பெரிய கேவலம் இது இவ்வளவு பெரிய கேவலம் இது நடக்கிறதா இல்லையா நடக்கிறதா இல்லையா நான் பார்த்திருக்கிறேன் ஒரு ஐந்து வயது சிறுவனும் எட்டு வயது சிறுவனும் இந்த செயலை செய்தது ஏன் அவன் அப்படித்தான் பார்க்கிறான் சிறு வயதிலே பிறக்கும் பொழுது அந்த காட்சியை பார்க்கிறான் ஏழு வயதை அடையும் பொழுது அதை செய்வதற்கு நிச்சயமாக முயற்சி செய்வான் அப்படித்தான் இயற்கையாக அப்படித்தான் சொல்கிறது சிறு வயதிலே கற்பிக்கக்கூடிய பாடங்களை அவன் பெரு வயதை அடைந்தால் அதை செய்வதற்கு முயற்சி செய்வான் அதுபோல் ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணும் கல்லூரிகளை எத்துணை கேசுகளை எடுத்து வர வேண்டும் சொல்லுங்கள் எத்துணை கேசுகளை எடுத்து வர வேண்டும் எந்த எந்த பள்ளிக்கூடங்களில் நடக்கிறது என்று சொல்ல வேண்டும் என்னால் சொல்ல முடியும் நான் பார்த்திருக்கிறேன் அப்படிப்பட்ட செயல்கள் செய்யக்கூடிய வாலிபர்களையும் லஹ் இல்லல்லாஹ் ஏன் அல்லாஹ் உடைய அவனுக்கு அனுமதி கொடுத்த ஹலாலான ஒரு விஷயத்தை செய்வதற்கு அவனுக்கு அனுமதி இல்லை அதன் காரணமாக வேறு வழிகளை தன்னுடைய சுகங்களை தீர்ப்பதற்காக அந்த வாலிபனும் அந்த வாலிப பெண்ணும் தேட ஆரம்பிக்கிறாள் ஈமான் இல்லாதவர்களை ஈமான் உள்ள கொண்டு வந்து நிறுத்தாதீங்க எப்பவுமே பாதுகாக்கப்பட்டவர்கள் தான் யார் ஈமானை கையிலே பிடித்து கொண்டு எப்போது விடும் இந்த ஈமான் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களின் நிலைமைகளை நான் சொல்லுகிறேன் ஏன் இந்த உலகம் அப்படி மாறிவிட்டது உலகம் அப்படித்தான் இருக்கிறது பார்க்கும் இடங்கள் நிற்கும் இடங்கள் ஒதுங்கும் இடங்கள் வாகனங்கள் நடந்து சென்றால் இறங்கி சென்றால் பார்த்தாலும் பார்த்தாலும் அசிங்கம் தலையை நிமிர்க்க முடியவில்லை தலையை குடிய முடியவில்லை பாதுகாப்பானாக அல்லாஹ் இந்த சமூகத்தை சுத்தப்படுத்துவானாக இதை வெளிப்படையாகவே போஸ்டர்களாக அடித்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம் ஒரு புறம் என்ன செய்வான் இந்த வாலிபன் எப்படி இதை பாதுகாப்பான் சரியான ஈமான் இளங்க என்றால் சித்து பாருங்கள் பார்வையை பாதுகாக்க முடிகிறதா கற்பை அல்லாவுடைய தூதர் அல்லாஹ் வழிகாட்டியதின் படி பாதுகாக்க முடிகிறதா இல்லையே ஹோமோ சிக்ஸ் எஸ்பியன்ஸ் மாஸ்டர்யூஷன் மாஸ்டர் பேஷன் சமுதாயத்தில் அத்துணை பாவங்களும் வாலிபர்களும் மத்திய பரவி கெணக்கென இருக்கிறதா இல்லையா அல்லாஹிலா ஹில்லல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுவேன் நூறிலே எழுபது சதவீத வாலிபர்களிடத்தில் இப்படிப்பட்ட பழக்கங்கள் இருக்கும் என்று ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கும் பாதுகாப்பான இந்த சமூகத்தில் எப்படி சரிபடுத்துவது எப்படி சரிபடுத்துவது தீர்வு என்னங்க ஈமானை கொடுத்தால் போதுமா அந்த ஈமானை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய காரியத்தை கொடுக்க வேண்டா அஹ் அது என்ன காரியம் அது என்ன காரியம் யாஷரஸ் ஷபாப் ய மாஷரஸ் மனிஸ்ததா ஐமீன் குமுல் பத்த உன் பார்வையை பாதுகாக்க வேண்டுமா உன் கற்பை பாதுகாக்க வேண்டுமா நீ மானக்கேடான செயல்களை விட்டு விலகுவதை நீ தடுத்து கொள்ள வேண்டுமா திருமணம் முடி